வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருப்பூர் பக்கத்தில் எஸ்எஸ்ஐ வெட்டி கொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா? சண்முகவேல் அப்படிங்கிற எஸ்ஐ 52 வயசாகுது. அப்பாவுக்கும் மகன்களுக்கும் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்திருக்கு. விசாரிப்பதற்காக நேரடியாக போயிருக்காரு. அந்த இடத்துல அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதில் அவர் இறந்து போயிட்டாரு. இப்போ கவர்மெண்ட் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. முதல்வர் இரங்கல் குறிப்பை வெளியிட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, குற்றவாளிகள் இருக்காங்களே, அப்பா மகன்க எல்லாம் குற்றவாளிகள், தலைமறைவாக இருந்திருக்கானுங்க. இதில் அப்பாவும் ஒரு மகனும் சரண்டர் ஆயிட்டானுங்க. ஒருத்தை மட்டும் மணிகண்டன் அப்படிங்கிற ஒருத்தை மட்டும் தலைமறைவாக இருந்திருக்கான். அவனை இருக்கக்கூடிய ஸ்பாட்டை வந்து கண்டுபிடிச்சி காவல்துறை அரெஸ்ட் செய்யறதுக்காக கைது பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. கைது பண்ணி கூட்டிட்டு வரும்போது அவன் மறைச்சி வச்சிருந்த அருவாளை எடுத்து மற்ற காவல்துறையினரை வெட்ட முயற்சி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க காவல்துறையினர். அந்த என்கவுண்டரில் அவன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு கிடைச்சிருக்கு. அந்த மணிகண்டன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு அழைத்து வரும்போது அரிவாளால் தாக்க முயற்சி செய்தான். அதில் எஸ்ஐ சரவணனுக்கு கையில் காயம் ஏற்பட்டிருக்கு. அதனால காவல்துறையினர் தற்காப்புக்காக அவனை வந்து ஷூட் பண்ணோம், அந்த என்கவுண்டரில் அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவல்துறையினர் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, அண்ணாமலை ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்திருக்காரு. அண்ணாமலை ஏன் கொண்டாடப்படுகிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பிரஸ் மீட் போதுமானது. ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா மற்ற பொலிட்டீஷியன்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதற்கு கண்டனம் தெரிவித்து ஜஸ்ட் நார்மலாக ஒரு அறிக்கையை வெளியிடுவாங்க. ஆனால் அண்ணாமலை எப்போதுமே ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில அட்வைஸ் கொடுக்குறாரு. அதனால தான் மற்ற பொலிட்டீஷியன்ஸையும் அண்ணாமலையும் நம்ம டிஃப்ரெண்ட் பண்ணி பார்க்க முடியுது. இப்போது எஸ்எஸ்ஐ வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இதற்கு சொல்யூஷன் என்ன அண்ணாமலை சொல்றாரு. 3 பாயிண்ட்ஸை வந்து அண்ணாமலை குறிப்பிடுறாரு. முதல் பாயிண்ட், போலீஸ் ஸ்டேஷன்ல வேக்கன்சி அப்படிங்கிறது ஜீரோவா இருக்கணும். டிஎன் கவர்மெண்ட் காவல்துறையில காலி பணியிடங்கள் அப்படிங்கிற ஒன்று இருக்கவே கூடாது, அதை விரைவாக நிரப்பணும் அப்படிங்கிறது முதல் சொல்யூஷன். இப்போ இரவு நேரத்தில் ரோந்து பணிகள் போறாங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்துச்சுன்னா ஆட்கள் குறைவாக இருப்பாங்க காவலர்கள். அப்போ இரவு பணி, இரவுல ரோந்துக்கு போகும்போது ஒரு காவலர் இல்லை 2 காவலர் இப்படி போகக்கூடிய சூழல் தான் வருது. ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போன் வந்துச்சுன்னா அந்த ஸ்பாட்டுக்கு தனியாக ஒரு காவலர் போகக்கூடிய நிலைமை இருக்கு. இதுவே காலி பணியிடங்கள்லாம் நிரப்பப்பட்டுச்சுன்னா காவல்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னு போன் வந்துச்சுன்னா 2-3 பேர் அந்த ஸ்பாட்டுக்கு போக முடியும். இரவு ரோந்து பணி அப்படின்னா தனியாக போகாம 2-3 பேர் காவலர்கள் சேர்ந்து போறது பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட் அண்ணாமலை கொடுக்கக்கூடிய சொல்யூஷன். அப்போ காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது காவல்துறையில் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நவீன உபகரணங்களை காவல்துறைக்கு தமிழக அரசாங்கம் வாங்கி கொடுக்கணும். ஒரு நல்ல பெட்ரோல் வண்டி, பாடி கேமரா, காவல்துறையினர் அவங்களோட உடையோடு பொருத்திக்கக்கூடிய கேமராஸ் எல்லாம் இருக்குது, பாடி கேமரா. இது எல்லாத்தையும் தாண்டி டேசர் கன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அண்ணாமலை பயன்படுத்துகிறாரு. அது என்ன டேசர் கன்? நார்மலாக இப்போ ஒரு விசாரணைக்காக காவலர்கள் போகிறாங்க, அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா துப்பாக்கியை எடுத்து என்கவுண்டர் பண்ணிட முடியாது. என்கவுண்டர் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக ஈஸியாக பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இப்போ காவலர்கள் எப்படி அவங்கள பாதுகாத்துக்க முடியும்? டேசர் கன் அப்படிங்கிறது எல்லாருடைய கையிலையும் இருந்துச்சுன்னா காவல்துறையினருக்கு பாதுகாப்பு டெஃபினட்டாக கிடைக்கும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அது என்னப்பா டேசர் கன் அப்படின்னு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா மேலை நாடுகளில் காவல்துறையினர் மேக்சிமம் குற்றவாளிகளை டீல் பண்ண போகும்போது, குற்றவாளிகளை கைது செய்ய போகும்போது இந்த டேசர் கன்னை தான் பயன்படுத்துகிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது இந்த டேசர் கன்னை வந்து ஷூட் பண்ணாங்க அப்படின்னா எலக்ட்ரிக் ஷாக் வந்து அந்த குற்றவாளிகள் மேலே பாஞ்சிருது. உயிர் போகிற அளவுக்கெல்லாம் பிரச்சனை வராது. சில நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்தம்பித்து போயிடுவான் அந்த குற்றவாளி, தரையில் சாஞ்சிருவான், ஆனால் உயிர் போகாது. அப்போது தரையில் சாஞ்சதுக்கு அப்புறம் ஈஸியாக அவனை வந்து கைது பண்ண முடியும். டேசர் கன் அப்படிங்கிறது டெஃபினட்டாக ஒவ்வொரு காவல்துறையினருடைய கையில் இருக்கணும். இதனால குற்றவாளிகள் உயிருக்கு ஆபத்து கிடையாது. ஆனால் குற்றவாளிகள்னால காவல்துறையினருக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது இந்த டேசர் கன்னு எலக்ட்ரிக் ஷாக்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி குற்றவாளிகளை தரையில் விழ வச்சிரும். ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கவே முடியாதான், காலை எடுத்து இன்னொரு ஸ்டெப்பு வைக்கவே முடியாதான். அப்படிப்பட்ட எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்குமா டேசர் கன்னு. இதை அண்ணாமலை ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. அண்ணாமலை சொல்லாத வரைக்கும் இதை பற்றியெல்லாம் ஒரு ஐடியாவே இல்லை. அவர் சொன்னதுக்கப்புறம் தான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா இவ்வளோ விஷயம் நம்மளுக்கு தெரியுது. இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ஸுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கணும். ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுடைய ஜூரிஸ்டிக்ஷனை ரீபேலன்ஸ் பண்ணணும். நார்மலாக ஒரு பிரச்சனை அப்படின்னா ஜூரிஸ்டிக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக காவல்துறையினர் டிராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதிக போலீஸ் ஸ்டேஷன் உருவானுச்சுன்னா அந்தந்த பகுதியிலேயே பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண முடியும். அப்போ 3 பாயிண்ட் அண்ணாமலை முன் வச்சிருக்காரு. ஒன்று, காவல்துறையில் காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது ஒன்று. ரெண்டாவது, நவீன உபகரணங்களை காவல்துறையினருக்கு கவர்மெண்ட் வாங்கி கொடுக்கணும். குறிப்பாக டேசர் கன்னை ஒவ்வொரு காவல்துறையினரும் பயன்படுத்தணும் 2. மூணாவது, போலீஸ் ஸ்டேஷன்ஸை அதிக எண்ணிக்கையில் உருவாக்கணும், ஜூரிஸ்டிக்ஷனை ரீபேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற 3 முத்தான சொல்யூஷனை அண்ணாமலை முன்வைக்கிறாரு. இதனால தான் மற்ற பொலிட்டீஷியன்ஸ்க்கும் அண்ணாமலைக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது. அண்ணாமலை பாருங்க சொல்யூஷன் கொடுக்குறாரு. சும்மாவா ஆட்டோல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அண்ணாமலையுடைய புகைப்படங்களை பார்க்க முடியுதுங்க. அண்ணாமலை பிஜேபியில் இப்போ எந்த பதவியிலையும் கிடையாது. இருந்தாலும் அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு அப்படியே மெயின்டைன் ஆகுது, நாளுக்கு நாள் கூடுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. காரணம், எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் மற்ற பொலிட்டீஷியன்ஸ் அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்யூஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறாரு. ஸோ அப்போ டெஃபினட்டாக அண்ணாமலைக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா அவர் தீர்வை கொடுப்பாரு, பாலிடிக்ஸ் மட்டும் பண்ணாமல் சொல்யூஷன் கொடுப்பாரு அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க.
அதனால தான் 2% 3% இருந்த பிஜேபியை 11%க்கு உயர்த்தினார் ஒரு ஷார்ட் பீரியடில். இது எல்லாத்தையும் தாண்டி மேக்சிமம் குற்றங்கள் போதையில் இருக்கும்போது தான் நடக்குது. என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரியாமலேயே போதையில் வெட்டுறான், குத்துறான், இதெல்லாம் நடக்குது. அப்போ போதைப் பொருட்களுடைய நடமாட்டத்தை கவர்மெண்ட் குறைக்கணும், மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை படிப்படியாக குறைத்து மதுவில்லா தமிழகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதையும் மிக முக்கியமான டிமாண்டாக அண்ணாமலை முன் வச்சிருக்காருங்க. ஓகே, ஸோ இந்த ஐடியாஸ் எல்லாம் அண்ணாமலை கொடுத்து இதை பற்றி மீடியாக்கள் எடுத்து பேசி கவர்மெண்ட்டுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இதெல்லாம் பாசிபிளாக முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டோம் அண்ணாமலை மீடியாக்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.